ஹாய், இன்றைக்கி ஒரு அழகான ரோஜா செடி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? இப்போ பார்த்துட்ருக்க இந்த ரோஜா செடியோட நேம் 7 டேஸ் எல்லோ. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் கட்டிங்ஸ் மூலமாக ஈஸியாக வளர்த்தலாம். நம்ம நாட்டு வகை ரோஜாக்கள் பொறுத்த வரைக்கும் கட்டிங்ஸ் மூலமாக எல்லா நாட்டு வகை ரோஜாக்களையும் வளர்த்தலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு நாட்டு வகை ரோஜா தான். Yellow colour, light colour, yellow கலரில் இருக்கும். இந்த பூ எல்லாமே ஒரு நாள் என் வீட்டில் பூத்த பூக்கள் தான். 7 டேஸ் ரோஸில் தான் நிறைய பூ பூக்கும். எப்பவும் பூத்துக்கிட்டே இருக்கும். வாரத்தில் 7 நாள் பூக்கும் அப்படின்னா இந்த பூ சொல்லுவேன். எல்லா நாட்களும் பூ கொடுத்துட்டே தான் இருக்கும். அதுலேயும் ஒரே டைமில் விரிஞ்சிரும். எல்லா கிளைகளையும் போட்டு எல்லா கிளையும் மொட்டு வரும். ஒரே டைமில் விரிஞ்சு முடிஞ்சிரும். அந்த மாதிரி நிறைய பூக்கும். இதோட தண்டுகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காது. கொஞ்சம் வெயிட்டு தாங்க முடியாமலே இது குப்புற குப்புற கவுந்துரும். அந்த மாதிரி இருக்கும் இந்த பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டு நல்ல பிளான்ட்டு தான். அந்த பூக்கள் அப்படி இருக்கும். ஆனால் பூ நல்ல வாசனையாகவும் அடுக்கடுக்காக நல்ல கெட்டியாக இருக்கும். பார்க்குறதுக்கே தெரியும், பெருசு பெருசாக தான் இருக்கும் பூக்கள் எல்லாமே. நம்ம கண்டினியூவாக பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான். நம்ம கொடுக்குற உரங்கள் பொறுத்து இது வந்து பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். நல்ல உரங்கள் கொடுத்தா பெரிய பெரிய பூக்களாக பூக்கும். வாசனையும் அவ்வளோ அதிகமாக இருக்கும். நல்லாவே கண்டினியூவாக பூ பூத்துட்டே இருக்கும். வெயிலாக இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், எல்லா காலநிலையும் ஏற்ற ஒரு பிளான்ட்டுனா இந்த பிளான்ட்டை சொல்லுவேன். நல்லா பூக்கும், எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பிளான்ட் என்கிட்ட ஒரு 2 இயர்ஸாகவே இருக்குது. கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா நான் தரையில் ஒரு வேளை வச்சுட்டா பெரிய பிளான்ட்டாக இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும் அது வளர்கிறதுக்கு. அப்படிங்கிறதுக்காகவே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக நான் வளர விட்டுருக்கேன். அதுலேயும் கிளைகள் எல்லாம் பெரிய பெரிய கிளைகளாக தான் இருக்குது. பூக்களும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதில் எப்போ பார் பூ இருந்துகிட்டே தான் இருக்கும். நான் இப்போ இந்த பூவெல்லாம் கட் பண்ணிட்டேன்னா ஒரு 1 வீக்லேயே அடுத்த கிளை வச்சிரும். அடுத்த மறுபடியும் பூ பூத்துக்கிட்டே தான் இருக்கும். இன்றைக்கி மட்டுமே ஒரு 9 பூ பூத்துருக்கு. ஆல்ரெடி பூ பூத்ததெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மழை இங்கே ஒரே மழையாக இருக்கனால பூக்கள்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இன்றைக்கி பூத்த பூக்களே ஒரு 8-9 பூக்கள் பூத்துருக்குது. இதே நான் எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி அடுத்த 1 வீக்லேயே அடுத்தையும் பூத்துரும். அந்த மாதிரி நல்லா வளரும். தரையில் வச்சுட்டாலும் இதோட பெரிய பிளான்ட்டாக வளரும். நிறைய பூ பூக்கும். இது தொட்டில் இருக்கிறதுனால இந்த அளவில் பூ பூக்குது. மற்ற மாதிரி எல்லாருனாலும் இது வளர்த்த முடியும். அழகாக வளர்த்தலாம். நிறைய பூக்கள் கொடுக்கும். எல்லாரும் இந்த பிளான்ட்டை வாங்கி வைங்க. 7 டேஸ் எல்லோ கலர். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிளான்ட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.